கொண்டு இருக்க இருப்பதினால் பக்தர் கோடிகள் அனைவர்களும் அதற்கு ஊரிய ஜான்மான்களை எடுத்துக்கொண்டு வரும்படி எடுத்துக்கொண்டு கோயிலுக்கு வரும்படி உங்களை விழா கமிட்டியாளர்கள் மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
சரி. அனைவர்களும் ஆமா ஆ அப்படி
பேரன்பு கொண்ட பெரியோர்களே,
சரி,
பேரன்பு கொண்ட பெரியோர்களே, அதாவது ஊர் பொதுமக்களே, கோவிலம்மாள்புரம் அருள்மிகு சுந்தர விநாயகர் திருக்கோவிலில் வருஷாபிஷேகம் நடைபெற்று கொண்டிருப்பதினால் பக்தர் கோடிகள் அனைவரும் அதுக்குரிய ஜான்மான்களை எடுத்துக்கொண்டு கோயிலுக்கு வரும்படி உங்களை விழா கமிட்டியாளர்கள் மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
ஊர் பொதுமக்களே, ஆமா ஆ திருக்கோவிலில் சரி. ஆமா அப்படி ஆக ஆ
அப்படியாக அப்படி பார்த்தார். என் கனவா ராஜமன்னா, நாமக்கு என்ன இருந்து என்ன செய்ய, ஏந்தும் மதலை ஒன்று நமக்கு இல்லையே, பொன்னிருந்து என்ன செய்ய, மண்ணிருந்து என்ன செய்ய, மண்மனை இருந்தாலும் மண்மனை ஆள்வதற்கு நாமளிடத்திலே ஒரு பிள்ளை இல்லையே.
என் மன்னாவா, ஆமா இல்லையே நாதா, பொருள் இருந்து ஏது செய்ய, மனை இருந்து நமக்கு என்ன செய்ய, ஆமா ஒரு மதலை செல்வம் இல்லையே.
இப்போ ஒரு பிள்ளை இல்லை பிள்ளை இல்லைன்னு புலம்புறோம்னு சொன்னா ஒரு வீட்டுக்கு ஒரு ஊருக்கும் நம்ம போகிறோம்.
ஆமா ஆமா
அப்போ இந்த ஊருக்கு ஒரு ரெண்டு மூணு தடவை வில்லுக்கு வந்துட்டோம்னா இங்கே உள்ள பெரியவர்கள்லாம் என்ன சொல்லுவாங்க?
சரி. என்ன கேட்பாங்க?
அக்கா வாங்க, நல்லா இருக்கீங்களா, உங்கள் பிள்ளை குட்டி நல்லா சௌக்கியமாக இருக்கா, உங்கள் பேரம்பேத்தி நல்லா இருக்காவளா அப்படின்னு சொல்லித்தான் கேட்பாங்க.
நல்லா இருக்கீங்களா? ஆ உங்க குழந்தை குட்டி நல்லா இருக்காங்க. சரி. உங்க பொண்டாட்டி நல்லா இருக்காங்க.
இல்லைன்னு சொன்னால் வந்த உடனே அக்கா வாங்க, உங்கள் காரு சௌக்கியமா, உங்கள் வீடு சௌக்கியமா, உங்கள் சொத்து சுகம் சௌக்கியமா, நிறையா இருக்கா, எத்தனை ஓட்ட வதப்பாடு இருக்கு,
ஆ வாங்க, ஆ உங்க வயக்காடு நல்லா பணம் காசெல்லாம் நல்லா சௌக்கியமாக இருக்கா? ஆ எத்தனை கோட்டை வய வயக்காடு வச்சிருக்கியா?
ஆமாம் எத்தனை கார் வச்சுருந்திய, உங்கள் காரெல்லாம் எப்படி இருக்குன்னு கேட்பாங்க.
ஆ சரி, நல்லா இருக்கு, சூப்பரா.
அண்ணாவி ஏன் தெரியுமா அதெல்லாம் கேட்க மாட்றாங்க?
என்ன
ஏன் ஆ என்ன விட்டு ரிப்பீட்டு.
அதெல்லாம் நான் லிவிங் திங்ஸ். நம்மளாம் லிவிங் திங்ஸ். லிவிங் திங்ஸ் உயிருள்ள பொருள்.
ஆமாம், அதனால அதை கேட்க மாட்டாங்க.
அதெல்லாம் உயிரற்ற பொருள். ஆ ஆமாம்.
அப்படி அல்ல,
ஆ
ஆ
அதுகளெல்லாம் விசாரிக்க மாட்டாங்க.
ஆ
நாம் வந்த உடனே முதல்ல கேட்குறது என்ன?
என்ன?
அம்மா வாங்க, அக்கா வாங்க, ஆ அதாவது உங்கள் பிள்ளை குட்டி நல்லா சௌக்கியமாக இருக்காங்களா?
வாங்க, வணக்கம், வாங்க. மூத்த பிள்ளைய தள்ளி விட்டுட்டீங்களா?
இப்போ நம்ம அண்ணாச்சி களக்காடுலேருந்து வந்தாவோ, அண்ணாச்சி வந்து ஆ புளியங்குளத்துலேருந்து வந்தாவோ, புளியங்குளத்துலேருந்து ஆட்டோவில் வந்து வந்த உடனே கேட்டாவோ, அக்கா நீங்கள் இங்கே வந்திருக்கோம்னு என்கிட்ட ஒரு ஃபோன் கூட போட மாட்டேங்கல, சொல்லலாமலா அப்படின்னு இங்கே வந்த பிறகு தானே தெரியுது யாரும் இல்லை, மாரியம்மக்கா இல்லைன்னு சொன்னாங்க.
சரி. வந்து சரி வந்து ஏக்கா ஒரு வார்த்தை சொல்லலையே நீங்கள். நான் வந்ததுக்கு அப்புறம் தானே தெரியுது. ஆமாம் சரி.
அப்படின்னு சொன்னது மாதிரி நம்ம தம்பியை கொண்டுட்டு வந்து, அதாவது இப்போ யூடியூப் சேனலு மக்கள் செல்வம் யூடியூப் சேனல் இந்த கோயிலம்மாபுரத்திலே சிவனணைந்த பெருமாள் பலவேசக்கார சுவாமி சொடலை பேச்சி பிரம்மசக்தி மற்றும் பரிவார தெய்வங்கள் இருப்பதனால
ஆ சரி. மக்கள் செல்வம் சரி. பேச்சியம்மாள் ஆமாம் ஆமாம்.
ஆமாம்.
அவ இந்த கோயிலை நாங்களும் யூடியூப்பில் எடுத்து போடுதோம்னு நேற்று சபா, அதாவது தம்பி என்கிட்ட கேட்டாங்க.
சரி.
நானும் உடனே தம்பி வாங்க, கோயில்கார அண்ணாச்சி நமக்கு தெரிஞ்ச அண்ணாச்சி தான், நான் வேணால் சொல்லிக்கிட்டு வர சொல்லுங்கன்னு சொல்லிட்டேன்.
ஆ ஆமாம். சரி.
உடனே தம்பியும் வர சொல்லிட்டாவா.
ஆ மறுப்பு தெரியாமலாமா?
தம்பி ஆறு மணிக்கு எந்திரிச்சு வந்திருக்காமியா.
ஆமாம்.
ஆறு மணிக்கு எந்திரிச்சு அந்த அன்னைக்கு பதினோரு மணிக்குள்ளே வந்துட்டான்.
எந்திரிச்சு பதினோரு மணிக்குள்ள வந்தாச்சு.
களக்காடுல இறங்கி எங்கன்னு போய் கேட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு ஆட்டோ பிடிச்சி வந்துட்டான்.
சரி. ஆமாம். பார்த்தீங்களா?
ஆட்டோ யார் வந்தா தெரியுமா? பேச்சு என்ன, நம்ம புளியங்குளத்து அண்ணே,
யாரு?
யாரு? நம்ம ட்ரெயினுக்கு ஓடணும்ல.
நமக்கு அண்ணே, அவருக்கு மாப்பிள்ளை.
எப்படி அவர்தான்
ம் அப்படி அவர் வந்து நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லலை, ஆ ரயில் வண்டி ரயில் வண்டி
ஆ
கூச்சு கூச்சு கூச்சு
அப்படின்னு சொல்லி கேட்டவ பற்றியலா.
சரி. ஆமாம்.
அதை மாதிரி யூடியூப் சேனலில் இப்போ நம்ம கோயிலெல்லாம் எடுத்து போடுறாங்க.
ஆ ஆமாம்.
அது மக்கள் செல்வம் யூடியூப் சேனலு.
சரி.
இந்த வருஷம் கோயில் கூடயே நீங்கள் எத்தனை வருஷம்னாலும் பார்த்துக்கிடலாம்.
பார்த்து கொண்டே இருக்கலாம்.
ஆமாம் தம்பி சங்கர் இப்போ உங்கள் முகங்களெல்லாம் எடுத்து நல்லா சினிமா படத்தில் போட்டது மாதிரி போடுவாங்க.
எடுத்து
நீங்கள் நல்லா பார்க்கலாம்.
சரி பார்க்கலாம்
யூடியூப் சேனலில் நம்ம கோயிலை பார்க்கலாம், நம்மெல்லாம் எப்படி சாமி கும்பிட்டோங்கிறத பார்க்கலாம்.
பார்க்கலாம் பார்க்கலாம்.
ஆ அதனாலே அப்படி பார்த்தார்.
ஆ சரி. அப்படி ஆ
அதை மாதிரி உங்கள் காரு சௌக்கியமா அப்படி நான் கேட்டாங்க.
வீடு சௌக்கியமா கேட்க மாட்டார்கள்.
அண்ணாச்சி வந்தோடனே அக்கா நல்லா இருக்கீங்களா, மருமக்கமார் நல்லா இருக்காவளா, பேரம்பேத்தி எப்படி இருக்காவோ, உங்கள் பிள்ளைகளெல்லாம் எப்படி இருக்காவோ அப்படின்னு தான் முத வார்த்தையே கேட்டாவோ.
ஆ நல்லா இருக்கீங்களா? பேரன் பேத்தி நல்லா இருக்காங்க. ஆமாம் இருக்கிறாங்க. கேட்பார்கள்.
ம் அதே மாதிரி யாரும் உங்கள் காரு சௌக்கியமா, வயல் சௌக்கியமா, சொத்து சௌக்கியமான்னு கேட்க மாட்டாங்க.
சரி. அதெல்லாம் இன்று இருக்கும், நாளை போய்விடும்.
பிள்ளை குட்டிகள் வந்து என்றைக்கும் அழியாத சொத்து.
செல்வங்கள் செல்வங்கள்,
சொத்திலே சிறந்த சொத்து என்ன சொத்து?
பிள்ளை சொத்து, மதலை சொத்து, குழந்தை சொத்து.
பிள்ளை சொத்து, மதலை சொத்து, சிறந்த செல்வம்.
ஆமாம்.
செல்வத்திலே சிறந்த செல்வம் குழந்தை செல்வம்.
குழந்தை செல்வம், மதலை செல்வமே மாண்புமிகு செல்வம்.
தனக்கு ஒரு குழந்தை இல்லை என்று அந்த நான் பார்த்தால் பொன்னுருகி பெண்ணானவா என் கனவா ராஜமன்னா, நமக்கு முப்பது வயதும் ஆச்சு, என்
ஆமா ஆமாண்ணே. ராஜா.
வயதுமாச்சே
முடிதறிக்க பிள்ளை இல்லை, ஏ மன்னவனே மனவாளா, என்ன பாவம் நாமல் செய்தோம், நமக்கு இதுவரைக்கும் குழந்தை இல்லை, நாண்டிய நாடித்தேனோ அநியாயங்கள் செய்திட்டேனோ நம்பிச்சேட்டு
பிள்ளை இல்லை மணவாளா நாமல் செய்தோம் இல்லை இல்லை ஏனோ வந்தவரே சொன்னீர்களோ
ஏ பின்னால் வர சொல்லிட்டேனோ, என் அண்ணங்கேட்டு வந்த நான் அடுத்து வர
வந்தவரே சொன்னேனோ
என்னை தாயில்லா பிள்ளைகளை நான் தலையில நாடித்தேனோ, ஏ மாதா இல்லா மதலைகளை நான் மண்டையில கொட்டினேனோ, நான் ஒரு பாவம் செய்யலையே ஐயா ஒரு பாவம் செய்ய இன்னைக்கு ஒரு பிள்ளைக்கும் தாய் இல்லை,
பிள்ளைகளே அடித்தேனோ அலே கொட்டிட்டேனோ ஜெயலையே
ஒரு பாவமும் செய்யலையே
ஒரு பாவம்
செய்யலையே,
இன்னைக்கு ஒரு பிள்ளைக்கும்
தாயில்லை. ஏ
என் கணவா ராஜமன்னா
ராஜமன்னா
மன்னா
ஆண்டி அடிச்சேனா, அநியாயம் செய்தேனா, பிச்சைக்கு வந்த பேர அண்ணன் கேட்டு வந்த பேர தாயில்லா பிள்ளைகளை மாதா இல்லா மதலைகளை என்ன பாவத்தை நாமல் செய்தோம்?
இல்லையே, செய்யலையே, பின்னால் வர சொல்லலையே, நான் அடுத்து வர சொல்லலை, நான் தலையில கொட்டினேனா, நான் மண்டையில் அடித்தேனா, ஒரு பாவமும் செய்யவில்லையே மன்னவா,
ஒரு பாவம் ஒரு அநியாயம் செய்யவில்லையே என்று அந்த பிரம்மரிஷி இடமெதிலே பொன்னுருகி பெண்ணானவா மன வருத்தப்பட்டே அழுது புலம்புகிறாள்.
இது நாள் வரைக்கும் நான் செஞ்சதில்லையே. ஆமா, பெண்ணானவள் ஐயோ பாவம்
என் கணவாராஜமன்னா நாமக்கு முப்பது வயதாச்சு முடிதறிக்க பிள்ளை இல்லை, நாற்பது வயதாச்சு நாடையாள பிள்ளை இல்லை, ஐம்பது வயதாச்சு ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை.
மன்னவா, ஒரு பிள்ளை இல்லையே நாதா, பிள்ளை இல்லையே, அதுவும் இல்லை இதுவும் இல்லை.
அப்படி இருந்தாலும் நாமக்கே இல்லாவிட்டாலும் உங்க கண்ணுக்கு பின்னால அந்த சிவனுடைய பூஜை செய்வதற்கு ஒரு சிவ குழந்தை ஒன்று இல்லையே என்று மன வருத்தங்களை கொண்டு அந்த பார்த்தால் பெண்ணுருகி பெண்ணானவா அவ முத்து போல கண்ணீரை முகங்களெல்லாம் வடித்தா.
ஆமா சரி, பின்னால இல்லையே சுவாமி கொண்டு என்ன? ஆமா, பவளம் போல் கண்ணீரை பக்கமெல்லாம் வடிக்க மன்னா
என் கணவா ராஜமன்னா முத்து முத்தா கண்ணீரைத்தான்
கண்ணீரை தான் கண்ணீரை தான்
முத்து முத்தா கண்ணீரை ஆவ முகங்களெல்லாம் வடிப்பா. ஆவ பவளம் போல கண்ணீரைத்தான் சத்தி பக்குவமெல்லாம் ஜோரம் விட்டா.
தாளே கண்ணீரை தான் விட்டா
அவ ஆறாத கண்ணீரைத்தான் அவள ஆறாத கண்ணீரைத்தான் ஆவ அங்கமெல்லாம் ஜோரம் விட்டா.
கண்ணீர் தான் கண்ணீரை தான் நான் ஜோரம் விட்டா
ஆறாக கண்ணீரைத்தா, ஆறாக கண்ணீரைத்தா, அங்கமெல்லாம் சோர விட்டா.
ஆறாத
அவ ஏங்குகிறா புலம்புகிறா ஏ ஈசனையும் நோகு அவ அழுதிடுவா தொழுதிடுவா அவ அழுதிடுவா தொழுதிடு
தொழுதிடுவா
அவளும் ஆண்டவன நோகு.
நோகிறா
அழுதிடுவாள் தொழுதிடுவாள், அழுதிடுவாள் தொழுதிடுவாள், அவள் ஆண்டவன நோக்குகிறாள். ஏ
ஏ பிள்ளை இல்ல சாதம் அது வெறும் மருந்தாக தோணுதையோ.
அதே ஐயோ
ஐயா குழந்தை இல்லா சாதம் அது எனக்கு குப்பை போல இருக்குதையோ.
பதமதே உதையோ
என்ன மதலை இல்லா சாதம் வெறும் மருந்தாக
சாதமதே தோணுதையோ
பிள்ளை இல்லா சாதம் ஏ சாதமா ஏ புழுவு போல
சாதமாதே அதமாதே தோணுதையோ
பிள்ளை இல்லா சாதோ மது
ஏ சாதம் புழுவாக
அதமாதே.
புழுவாக தோணுதையோ.
இருக்கும். என் கணவா ராஜமன்னா
மன்னா
மன்னவா.
முப்பது, அதாவது நமக்கு பிள்ளை இல்லா சாதம் புழுவா தோணுதான், மதலை இல்லா சாதம் மருந்து போல இருக்கு, குழந்தை இல்லா சாதம் குப்பையா இருக்கான்.
ஆமா ஆமா, பிள்ளை இல்லா சாதம். ஆ, மருந்தா தோணுது. ஆமா, நாளி அரிசி சாப்பாட்டுக்கு மேல நஞ்சை கண்டது மாதிரி இருக்கு.
எவ்வளவு கஷ்டப்பட்டு நேர்ந்து தவம் இருந்து நெய்யால விளக்கரிச்சு கோயில் கோயிலா போய் பட மண்டையை உடைச்சா, மண்டை உடஞ்சன்னா போய் சேர்ந்துட போகிறேன், ஆ முட்டு உடஞ்சி.
ஆமா, நெய்யால விளக்கரிச்சு எரிச்சு மண்டையை உடச்சி. ஆமா, கும்பிட்டு உழைக்கல, எல்லாம் முட்டு உடைஞ்சி முட்டு தேஞ்சி
அப்படி நேர்ந்து தவம் இருந்து பிள்ளைய பெற்று எடுத்தா, பெற்று எடுத்து வளர்த்து வாலிபமாக்கி கெட்டி கொடுத்த உடனே பொம்பளை பிள்ளைகள் ரெக்க வந்தால் பறந்து போயிடுது.
எடுத்தா. ஆமா ஆமா, பறந்துடுதுல, ரெக்க முளைச்சுடுது, திரும்பி பறந்துடுது.
ஆமாம், ஆம்பளை பிள்ளை என்ன செய்யும் தெரியுமா?
ஆமா,
ஆம்பளை பிள்ளை ஒருத்தி வாரது வரைக்கும் தான் அம்மா முந்தானியை பிடிச்சிக்கிட்டே அலைவான்.
ஏ அம்மா அம்மா அம்மாம்பாங்க.
ஆமாம், ஒருத்தி வந்துட்டான்னு வை, சாப்பிடணுமா வேண்டாமா, இலையை தூக்கி தூர போட்டு போயிடுவாம்பான்.
அவன் முந்தானே பிடிச்சிக்கிட்டா இருக்கியா? ஆமா, ஆ போயிடுவோங்கிறாங்களா?
ஆ ஆ ஆ
அண்ணாவி ஏன்னு கேளுங்க, இருபத்தஞ்சு வருஷம்தான் அம்மா வளர்ப்பாங்க,
சரி,
ஆ,
மிச்சம் இருக்க அறுபது வருஷம் நாங்கள் தான் வளர்க்கணும்.
யார் நீங்கள்?
எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு வருஷம்.
ஆமாம்,
ஐயா, இந்த பெத்தவா வந்து பிள்ளை நோவிடக்கூடாதான், பிள்ளை நைட்டு உறக்கம் இல்லாமல் ஓய்வு இல்லாமல் பிள்ளை எந்திரிச்சிருவானோ அப்படின்னு அதில் நல்ல ஒரு கயரை கெட்டி, அந்த கயரை கெட்டி கட்டில் காலில் கெட்டிக்கிட்டு உறங்கும் போது நம்ம கண் அசரும் தெரியுமா, பிள்ளை கீழே கீழே விழுந்துடக்கூடாதுன்னு அழுத உடனே இப்படி பிடிச்சி இழுத்து ஆட்டுவாளாம்.
ஆ ஆமாம் ஆமாம், சரி, ஆமாம், ஆ சரி, கட்டிட்டு. ஆமாம், ஆட்டுவாங்க.
ஆட்டி படிக்க வச்சு வாலிபமாக்கி அவன் ஈ கடியாமல் எறும்பு கடியாமல் மேல் நோவாமல் கீழே நடக்காத தரையில் நடன்னு சொல்லி ஒரு அடி இப்படி அடிக்காம பிள்ளைய வளர்த்தா, ஆ பேணி வளர்க்கவா?
ஈ கடியாமல் எறும்பு கடியாமல் பட்டினியும் பசியுமா இருந்து. ஆமாம், பேணி வளர்த்தா. ஆ ஆமாம், ஆ சரி, ஆமாம்.
அப்படி வளர்த்தோம்னு சொன்னால், அதாவது நமக்கு இல்லை உலகத்துக்கே சொல்லுறேன், அப்படி வளர்த்தோம்னு சொன்னால் பிள்ளைய வந்த உடனே தலவாணி மந்திரம் போட்டு முடிஞ்சு வச்சுக்கிட்டதாவுன்னு சொல்லிடுதாங்க.
என்ன என்ன மந்திரம் போடுதாங்களோ தெரியல.
அது என்ன மந்திரம்னு அப்படியே எல்லாரும் சொல்லுதாவள, அது என்ன மந்திரம்?
அதான் தலைவாணி தலைவாணி மந்திரம்.
அப்படியெல்லாம் கிடையாது.
ஆமாம், ஆ
அதாவது தாய் தகப்பனுக்கு சொல்லு கேட்காத பிள்ளை மனைவிக்கு சொல்லு கேட்கும், மனைவிக்கு சொல்லு கேட்காத பிள்ளை தாய் தகப்பனுக்கு சொல்லு கேட்கும்.
கேட்கணும், சொல்ல கேட்கணும்.
ரெண்டுக்குமே கேட்காத பிள்ளை என்ன செய்யும்?
ரெண்டு கேட்டாலும் என்ன செய்ய முடியும்?
ரெண்டும் கெட்டானா தான் இருப்பான்.
ஆமாம்,
இல்லைன்னா அவளுக்கு அவருக்கு பெக்கும்ல ஒரு பிள்ளை,
ஆ
ஆமாம்,
அந்த பிள்ளை தான் பச்சை மட்டை எடுத்துட்டு வெளு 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 வெளுன்னு வெளுக்கும்.
பச்சை மட்டும் எடுத்துக்கிட்டு அதை மாதிரி என்னதான் வளர்த்தாலும்
ஆமாம்,
வளர்த்தாலும்
எவ்வளவுதான் பாசமாக வச்சுருந்தாலும் ஆனால் பிள்ளைகள் என்ன செய்யும்?
வச்சிருந்தாலும் ஆ
பெற்றவங்களை இந்த காலத்தில் எந்த பிள்ளையா மதிக்கு?
ஆமாம், அஞ்சு அஞ்சு கோடி ரூபாய்க்கு வீடு கட்டி வச்சுருக்காங்க.
அஞ்சு கோடிக்கு இல்லை, அஞ்சு பத்து லட்சம் ஐம்பது லட்சத்துக்கு வீடு கட்டி வச்சாலும் நீ என்ன வச்சிருக்க?
ஆமாம் ஆமாம், அந்த அந்த வீட்டுக்கு பேர் என்ன வச்சுருக்காங்க தெரியுமா?
ஆ என்னன்னு?
அன்னை இல்லம்.
அன்னை இல்லம்.
அஞ்சு கோடி ரூபாய்க்கு வீடை கட்டி வச்சுட்டு அன்னை இல்லம்னு பேர் போட்டு எழுதி வச்சுருக்காங்க.
அண்ணன் இல்லை
சரி.
ஆமாம், அம்மா இருக்கிறது எங்கே தெரியுமா?
ஆ அம்மா முதியோர் இல்லத்தில் இருக்காங்க.
முதியோர் இல்லத்தில் இருக்காங்க. அங்கே வீட்டுக்கு பேர் அன்னை இல்லம்.
பிறகு பெத்தவாட்டம் இருக்கிறது வரைக்கும் தான் பிள்ளைக்கெல்லாம் பாசம்.
ஆ ஊர் போயிட்டு ஆமாம், பாசம்.
பெத்தவாட்டம் ஒன்றும் இல்லைன்னு வச்சுக்கோ, பிள்ளையெல்லாம் மதிக்காது.
சரி, மதிக்காது மதிக்காது.
ஆஹா, கடுகளவு கூட மதிக்காதுவ.
ஆ பணம் காசு இருந்தால் மதிப்பாங்க,
ஆ
சரி, நான்
நகை நகை நட்டு இருந்தால் மருமகன் மதிப்பா.
இதுக்கு முன்னால் ஏனே இதுக்கு முன்னால் நாமளும் நாலு பிள்ளை அஞ்சு பிள்ளை பெற்றோம், எடுத்தோம், வளர்த்தோம்.
ஆ பத்து பிள்ளை பதிமூணு பிள்ளை.
பிள்ளைகளுக்கு என்ன செய்யணும், ஏது செய்யணும், பிள்ளை எப்படி வளர்த்தோம், காய்ச்சல் இல்லாமல் நோய் இல்லாமல் நொடி இல்லாமல் பிள்ளைய வளர்த்தோம்னு வளர்த்துற முடியுமா?
ஆ ஆமாம், முடியாமா?
காய்ச்சல் அடிக்கும், தொக்கெடுக்கவா வீட்டு வாசலில் கோழி கூப்பிட அஞ்சு மணிக்கு போய் நிற்கணும்.
ஆ காற்று கிடக்கு, காற்று வைக்கணும்,
ஆமாம், காற்று கிடக்கணும், எப்பண்டா வருவா பிள்ளைக்கு ஊதி தொக்கத்தை எடுக்க அப்படின்னு தொக்கெடுக்கா வீட்டு வாசலுக்கு போகணும், பள்ளி வாசலுக்கு போகணும், தேன்பத்தையில் போய் எழுதி கட்டதுக்கு போய் இருக்கணும்.
அவன் எடுக்கணும். சரி. ஆ ஓலை எழுதி கட்டணும் சீர்.
கஞ்சியும் குடிக்க முடியாது, தண்ணியும் குடிக்க முடியாது. சோத்த அள்ளி வாயில் வச்சுருப்பான், புள்ள பூத்துன்னு அடிச்சு விட்ருவான்.
ஆமாம் ஆமாம்.
ஆ
ஆ
இன்னைக்கு அப்படிதான் என் மக அடிச்சிட்டா.
பூத்துன்னு அடிச்சு விட்ருவான். அதை வலிச்சுக்கு போடுறதுக்கு ஆள் இருக்காது, பிள்ளைக்கு சோறு விட்ட ஆள் கிடையாது.
சரி, இருக்காது. ஆமாம்.
ஆனால் இப்போ அதுவை சொல்லுது, நீ எங்கே வளர்த்த?
ஆ
எங்கள் ஆட்சியெலாம் என்னைய வளர்த்தாங்க.
ஆ நீ பார்த்தீங்களா அங்கே?
ஆ நாலு நாள் துட்டு கொடுக்கறதுக்கு விரட்டி விரட்டி அடிப்பாங்க.
ஆமாம்.
ஆ உங்கள் ஆத்தா இல்லை, உங்கள் ஆத்தா இல்லை, எங்கே
வீட்டில் கல்ல விட்டெல்லாம் அடிப்பாங்க.
ஆ ஆ ஆமாம்.
உங்கள் அப்பம் இல்லை, எங்கே வந்து இடைஞ்ச பண்ணிக்கிட்டு இருப்பாம்பாங்க. ஆனால் இப்போ அது சொல்லுது, நீ எங்கே வளர்த்த?
எங்கள் தாத்தா ஆச்சிலாம் பாட்டிலாம் வளர்த்தாங்க.
நான் ஹாஸ்டல்லாம் வளர்ந்தேன், எங்கள் ஆச்சிலாம் வளர்த்தாங்க.
ஆ ஆ
ஹாஸ்டலில் வளர்ந்தாலும் பதினஞ்சு லட்சம் யார் கட்ட முடியும்?
ஆ கட்டினாங்க, அப்பா அம்மா தான் கட்டினாங்க.
ஆச்சி தாத்தாவையா கட்டுவாங்க? கட்டினாங்க.
ம்
அதெல்லாம் இப்போ உள்ள புள்ளிகளுக்கு எங்கே தெரிய போகுது?
ஏமேன்னு என்ன பெத்த பெத்த கடமைக்கு வளர்த்து தான் தீரணும், பீஸ் கட்டி தான் தீரணும்.
ஏமன் பெத்த ஆ அப்படின்னு குடிக்க கஞ்சி இல்லாமல் பட்டினி பசியுமாக கிடந்து நாலு நாளாக பட்டினியாக கிடந்து நாமெல்லாம் பெத்தெடுத்தேன்.
ஆ ஏமேன் பெத்த. ஆமாம் ஆமாம். இருந்து சரி. ஆ
நான் அப்போ என்னெல்லாம் யோசிச்சு பாருங்க, மூணாவது மாதத்துலேருந்து பட்டினி கிடந்து தான் என் பிள்ளைய பெற்றிருக்கேன்.
ஆ ஆ பார்த்தீங்களா?
ஆமாம்,
நீங்கள் நாலு நாள் தான் இருந்திருக்கியா
இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ உனக்கு அது பிள்ளையை தூக்க ஒன்றுக்கு ரெண்டு ஓத்திரியத்துக்கு மூணு இந்த மாதிரி ஏகப்பட்ட ஆள் கிடக்கு.
பிள்ளைகளை தூக்குறதுக்கு?
அப்போ எங்களுக்கெல்லாம் அப்படி கிடையாது.
ஆ
சன்னலில் கட்டி போட்டுக்கிட்டு தான் வேலையை பார்க்கணும்.
சரி.
ஆ அதே போல் தனக்கு பிள்ளை இல்லா சாதம் புழுவாக இருக்குனாலாம்.
ஆமாம் ஆமாம், புழுப்பா தோணுது.
அப்படி
ஏன் புழுவாக இருக்கு யாமுன்னு கேட்டால், அன்று ஒரு அந்த காலத்திலே இந்த அம்மா மாதிரி பெரியவங்க இருக்காங்க பத்தியா, இவங்கெல்லாம் காடுகரைக்கு தான் வேலைக்கு போவாங்க.
ஏன் ஆ காலத்தில். ஆமாம். சரி.
காடுகரைக்கு வேலைக்கு போகும்போது அங்கே என்ன நடக்கும் தெரியுமா?
போகும்போது என்ன நடக்கும்?
நல்லா காட்டுக்கு போனோம்னா காலையில் எந்திரிப்பா, விடிய காலை எந்திரிச்சு நல்லா சாணியை கரைச்சி,
ஆ எந்திரிச்சு ஆமாம், தலைவலி ஊற்றி அடித்து.
கரைச்சி
ஏ ஊற்றி அடிக்கிறதுக்கு இல்லை, சாணியை கரைச்சி நல்லா முத்தத்தை தொளிச்சு தூத்து பச்சைப்பொடி போட்டு
ஆமாம். சரி. தூத்து போட்டு
ஓட்டு
வீடெல்லாம் நல்லா மொழுவி கழுவி
க கழுவி
மொழுவி
எந்திரிச்சு விடியக்காலம் எந்திரிச்சு குளிச்சு
ஆ ஆமாம்
குளிச்சு
ஒரு ரூபா அவலத்தில் பொட்டு வச்சு ஒரு உலக்கு மஞ்சளை பூசி
பூசி
பூசி கொடுத்துட்டு
காப்பியை போட்டு கொடுத்துட்டு ரெண்டு பக்கம் சோளத்தை போட்டு மொங்கு மொங்குன்னு மாத்து உலக்க போட்டு குத்துவாளாம்.
கொடுத்துட்டு ஆமாம், ரெண்டு உலக வச்சு ரெண்டு குத்து குத்துன்னு குத்தி.
அந்த உலக்கையை போட்டு குத்தி அதை நல்லா கரைச்சி அதை நல்லா புளிச்ச தண்ணி ஊற்றி கரைச்சி அதை கொண்டுட்டு போய் வெயிலில் வச்சு
ஆமாம், கரைச்சி
அண்ணாவி ஆ
கேளு வெயிலில் வச்சு சாயங்காலம் மத்தியானம் போல சாயங்காலம் அது அந்த காடியை எடுத்து நல்லா வேக வச்சு
ஆமாம்.
ஆ
சரி.
அதை வேக வச்சு அதை வெந்த சோளக்காடியை எடுத்து பித்தாளை தூக்கு சட்டி அதில் உள்ளே திறந்து பார்த்தா ஈயம் பூசி இருக்கணும்,
எடுத்து ஆமாம் ஆமாம். இல்லைன்னா அது வந்து இப்போ
வயத்துக்கு பிடிக்காது.
ஆமாம்
அதனால் பித்தாளை தூக்கு சட்டியை எடுத்து அதில் சட்டி நிறையா சோளக்காடியை எடுத்து வச்சு அந்த காலத்தில் ஒரு அணாவுக்கு நாலு முரல் கருவாடு.
எடுத்து போடு கட்சி போ. ஆமாம். ஆ முறக்கடுவாடு.
எத்தனை அணாவுக்கு?
ஆ
நாலு நாலு அண்ணா, ஒரு அண்ணாவுக்கு
ஒரு அணாவுக்கு
ஒரே ஒரு அணை.
நாலு கருவாடு.
ஒரு அரை அணாவுக்கு நாலு முரல் கருவாடு.
அப்படி
அதை கங்குல போட்டு சுடும்போது
ம்
ஆ
எட்டு தெருவுக்கு அந்த பக்கம் கமகமகமகமானு மணக்குமா.
மணந்திருக்கு
மணக்கும்.
அப்ப அந்த மணத்தை கண்டோடனே சொல்லுவாளா, ஏட்டி ஏ காளியம்மா, ஏ சுப்பம்மா கருவாடு சுடுதா போல கெட்டியோ, இன்னைக்கு அப்ப காட்டுக்கு கருவாடை கொண்டுட்டு வருவாட்டி கிடைக்கும் கிடைக்கும் அப்படிம்பா.
மணந்திருக்கு. ஆ ஆ எவ்வளோ வீட்டியோ. ஓ அப்படியா, நமக்கு ஒரு துண்டு கிடைக்கும். ஆமாம். சரி.
அந்த காலம் ஒரு அணாவுக்கு நாலு முறை கருவாடு கங்குல போட்டு எடுத்தது கமகமான மணத்திற்கு.
எட்டு தெருவுக்கு அந்த பக்கம் மணந்து.
ஆமா, இந்த காலம் ஐநூறுரூவா கொடுத்து கருவாடு வாங்கி அதை கருவாட்டை வாங்கி குழம்பு வச்சா அந்த குழம்பு வச்சா அந்த கிச்சனை விட்டு வெளியே வர மாட்டேக்கு வாடை.
ஆமாம். கழுவு கழுவுன்னு கழுவுனாலும் கழுவு கழுவுன்னு கழுவி. ஆ ஆ ஆமாம், மணக்க மாட்டேக்கு நாரத்தான் செய்யுது.
ஏன் மணக்க மாட்டேக்கு?
ஆ கருவாடு நாறுது.
க
கருவாடை நல்லா சோப்படி போட்டு கழுவுனா கையை கழுவுனா எப்படி இருக்கும் கருவாடு?
ஆ அதை அப்புறம் கழுவி எடுத்தாச்சு. அப்புறம் எப்படி மணக்கும்?
அப்போ அது மணக்குமா?
மணக்காது.
மணக்காது.
ஆமாம்
அப்போ அந்த நாலு கருவாடையும் சுட்டு சுருக்கு பையில் போட்டுக்கிட்டு அதில் நாலு பொடி வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா அதையும் சுருக்கு பையில் போட்டுக்கிட்டு அந்த காலத்தில் கடையில் போய் தாத்தா அந்த அம்மாவுக்கு சேலை எடுத்தாருன்னா பதினாறு முழம் அளந்து தான் சேலை எடுப்பாராம்.
ஆமாம். சரி. ஆமாம். மிளகா கொஞ்சம் உப்பையும் கட்டி போட்டுக்கிட்டு. ஆமாம். சரி. பதினாறு.
அளந்து.
ஏன் ஏன் தெரியுமா?
ஏன் எதுக்கு?
பதினாறு முழ சேலைன்னு சொன்னால் இந்த பதினாறு முழ சேலையில் அந்த காலம் ஆண்களுக்கு மூணு, பெண்களுக்கு ஒன்று.
ஆ சரி. மூணுன்னா என்னது? ஆ ஆம்பளைக்கு மூணு, பொம்பளைக்கு ஒன்று.
அட கூறுகெட்ட பிள்ளை, ஆண்களுக்கு மூணுனா மூணு மல்லு வேட்டி.
அது எப்படி? ஆ ஆ ஓ மூ மல்லு வேட்டி எவ்வளோ பிடிச்சி இழுத்து
ஆமாம், மல்லு வேட்டி. ஏம்னு கேளு.
ஏன்
கிழிச்சாலும் கிளியாது பார்த்துக்கிடுங்க.
ஒரு மல்லு வேட்டி இடுப்பில் கட்ட,
சரி.
கட்டை
ஒரு மல்லு வேட்டி தலையில் தலப்பா கட்ட, ஒரு மல்லு வேட்டி தோளில் போட்டுக்கிட.
கட்டை தோலில் போடப்ப
தோளில் ஏன் போடுதாரு?
ஏ
தோளில் காடு கரைக்கு வேலைக்கு போவாங்க.
ஆமாம்.
போர்வை கிருவையெல்லாம் தூக்கிக்கிட்டு அள்ளிக்கிட்டு போக முடியுமா?
முடியுமா?
இந்த தோளில் கிடக்க வேட்டியை எடுத்து கீழே விரிச்சாருன்னா தலைக்கு கையை வச்சு படுத்து உறங்குவாராம்.
ஆமாம். விரிச்சா அப்படி.
அதுக்கும் உதவும்.
ஆ.
ஒத்தையில் காட்டுப்புறம் போயிட்டு வரையில யாரும் ஒத்தைக்கு ஒத்த நின்று சண்டைக்கு வந்தாங்கன்னா நாலு கல் அள்ளி போட்டுக்கிட்டு நாலு சுற்று சுற்றிக்கிட்டு கொடுத்தா எப்படி இருக்குமுங்க?
சண்டைக்கு வந்தா
செவி செவி
எதமா இருக்கும்.
ஆ, எதமா இருக்குமா,
பிஞ்சிடாது.
ஆமாம்.
சூப்பராக இருக்காது. அதுதான் ஆண்களுக்கு மூணு, பெண்களுக்கு ஒன்றுன்னா அந்த காலம் ரவுக்க கிடையாது.
மூணு. என்ன? ஆமாம்.
லவுக்கன்னா என்னது?
ப்ளவுஸ் ப்ளவுஸு
ஜாக்கெட் கிடையாது, ப்ளவுஸு ப்ளவுஸு
ஜாக்கெட்டு துணி கிடையாது,
ஆமாம்.
கிடையாது.
உள்ளாடை கிடையாது.
ஆமாண்ணா,
இல்லை.
ஆனால் ஒரே ஒரு சேலை மட்டும் பதினாறு முளை சேலை.
அதைத்தான்
பதினாறு முழம்.
பதினாறு முழம் சேலைன்னா கோடம்பாக்கம் சேலை.
கோடம்பாக்கம் கோடம்பாக்கம்.
இந்த கோடம்பாக்க சேலையை எடுத்து, ஆமாம், கோடம்பாக்கம் இல்லைன்னே, கோடம்பாக்கம் சேலைன்னா நூல் சேலை.
சென்னை கோடம்பாக்கம் சேலை.
நூலு நூலு.
ஓ, நூல் சேலை.
ஆ, அதுக்கு பேர் தான் கோடம்பாக்கம் சேலை.
ஆ சரி.
ஆமாம்
கோடம்பாக்கம் சேலைன்னு கேட்டால் தான் கடையில் தருவான். நீ சிரிச்சோன்னா கடையில் என்ன அங்கே வந்து சிரிச்சுக்கிட்டு நிற்க அப்படின்ட்டுருவான்,
ஆமாம்.
ஆமாம், என்ன
கொடுக்க மாட்டான். நூல் சேலைன்னு கேட்டான்னா உனக்கு என்ன சேலை வேணும், வடக்க போகிறதுக்குள்ள சேலையாக வேணும்னு கேட்பான்.
என்ன நூல் வேணும்? ஆமாம்.
அது பேர் தான் நூல் சேலை.
ஆ
இது வந்து கோடம்பாக்கம் சேலைன்னு கேட்டால் மட்டும்தான் இந்த சேலையை தருவான்.
சரி. ஆமாம்,
அப்போ அந்த சேலையை அந்த தாத்தா அந்த காலத்தில் பதினாறு முழம் போட்டு அளப்பாராம்.
அளந்து தான் வாங்கிட்டு வருவாங்க.
ஒரு மிஞ்சி குறைஞ்சாலும் சரி எனக்கு வேண்டான்னு வாங்க மாட்டார்.
ஆ, வேற சேலை எடுங்கன்றவாரு.
ஏமனுகளே, இந்த பதினாறு முளை சேலையும் இந்த அம்மாவுக்கு ரவுக்க கிடையாது பார்த்தியா?
ஆ ஆ ஆமாம்.
அவ்வளவு அழகா கெட்டி
சுங்கல் வச்சு கட்டி
கேட்டி
சிம்புட்டு காணம் பரத்தால தொங்குமா.
என்னது?
என்னது?
சுங்குலு சுங்குலு சுங்குடி போட்டு கெட்டி கொசுவம் போட்டு கெட்டி அந்த அம்மா அந்த அன்னைக்கில காத்துல மும்புடு தண்டில நொங்குக்கா மாதிரி தொங்குமா.
சுங்கல் சுங்கல் சுங்கடி சேலை. ஆமாம். எது பாம்படம்?
ஐ ஐ ஐ ஐ ஜாலி ஜாலி ஜாலி.
என்னது ஜாலி?
இங்கே யாராவது ஆட்சி மாருங்க இருந்தாங்கன்னா அந்த நொங்குக்கா வாங்கிக்கலாம் தான்.
அது நொங்கு இல்லைம்மா, அதுதான் பாம்படம்.
ஆ. பாம்படம். அப்
ஆமாம், எம்புட்டு ஊருக்கோ வில்லுக்கு போயிருக்க நானும் பார்த்துக்கிட்டே வரேன்.
ஆ.
ஆ
ஒரே ஒரு ஊரில் மட்டும்தான் பாம்படத்தை பார்த்தேன்,
தடயம் தடயம்.
ஏ
வேற எங்கேயுமே பாம்படத்தை நான் பார்க்கல.
எந்த ஊரில் பார்த்தீங்க?
பார்க்கல.
அம்மா, அது எந்த ஊரில் என்ன பார்த்தோம்? அம்மா பெட்டியிலையா? மெய்த்தலை அம்மாள் பெட்டியில?
கயத்தார் ஏரியாவில் பார்த்தேன்.
ஆமாம், அம்மாள் பெட்டியில் பார்த்தோன்னே. அம்மாள் பெட்டியில் மட்டும்தான் பார்த்தோம்.
ஆ அண்ணா அண்ணாவி ஏன் பாம்படம் போடுறாங்க தெரியுமா?
ஏன்
ஆச்சி தாத்தா மாருங்க வந்து உழைச்சி உழைச்சி ஆச்சிங்களுக்கு நிறைய கம்மல் வாங்கி போட்டாங்க.
தடயம் பாம்படம் போட்டாங்க.
ஆமாம்.
ஆ
அப்போ ஆச்சிக்கு வந்து கம்மல் தொங்கிட்டு காது, அதனால பாம்படம் போடுதாங்க.
ஆ போடுதாங்க.
ஆமாம்.
அதை அந்த காலத்திலே அப்படி இப்படி தண்டி பாம்படத்தையும் போட்டு
இப்போ அத்துக்கிட்டு போயிடுவாங்க. அவ அவ்வளோ காலம் தங்கத்தை வாங்க முடியாது. போட்டு.
போட்டு
அந்த காலத்தில் சேலையை கட்டுனான்னா ஒரு பிசுறு வெளியே தெரியாதான்.
ஆமாம்
தெரியாது.
அந்த அளவுக்கு சேலையை வரைஞ்சி ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷத்தில் கட்டிட்டு வந்துடுவா.
ஆமாம்.
ஆமாம்
இந்த காலம் அவ எப்படி கட்டுதா தெரியுமா?
ஆ எப்படி?
இந்த காலம் வந்திருக்கு சேலை அஞ்சரை மீட்ரு.
ஆமாம்.
இந்த அஞ்சரை மீட்டர்லேயுமே ஒரு எண்பது பாயிண்ட்டு ஜாக்கெட்டுக்கு போயிடுது.
அஞ்சரை மீட்டரில் தான் இருக்கு. ஆமாம்.
போயிடுது.
மிச்சம் இருக்கிறது நாலரை மீட்ரு சேலை தான்.
ஆமாம்
சரி.
இந்த நாலரை மீட்ரு சேலையை கட்ட நாற்பது ஊக்கு தேவைப்படுது.
கேட்ட நாலு மணி நேரம் ஆகுது.
நாலு மணி நேரம் ஆகுது, நாற்பது ஊக்கு தேவைப்படுது.
நாற்பது ஊக்கு சரியா நிற்க மாட்டேங்க.
அப்பமும் நிற்க மாட்டேக்கு.
வழுகிட்டு வழுகிட்டு போகுது.
அப்படி இந்த சேலையும் உடுத்தி இந்த அம்மா நல்லா அவளுக்கு அந்த காலத்தில் தலைமுடியை பார்த்தோன்னா ஆட்சிக்கு எம்பிட்டு கிடக்குமுங்க.
ஆ சரி. ஆமாம், பின்னால் நீளமாக இருக்குமா ஆச்சிக்கு?
ஆ, ஒரு சாணு ஒரு சாணு ஒரு முழம் ஒரு சாணு அரை சாணு மிச்சமும் கிடக்குமா.
ஆ ஒரு முழம். ஆ ஆமாம், மிச்சமும் இருக்கும் அரைச்சான்.
அரை சாணு மிச்சமும் கிடக்குமா.
ஆமாம்.
ஒரு முழம் ஒரு பாகம் ஒரு சாணு அரை சாணு மிச்சமும் கிடக்குமா.
ஆ ஒரு பாகம். ஆ சரி.
அப்போ அந்த முடியை அள்ளி அவ சுங்குல் வச்சு முடிஞ்சான்னு வச்சுக்கோ.
ஆ கொண்டை போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க.
அப்படி எப்படி கொண்டையெல்லாம் போட மாட்டா, சுங்குல் வச்சு அள்ளி முடிஞ்சான்னா மயில் தோகை எப்படி இருக்கும் பார்த்தியா, விரிச்சிருந்து அதை மாதிரி இருக்குமா.
ஆ அது பார்க்கறதுக்கு ஆ அது மாதிரி. ஆ ஆஹா,
அப்போ பார்க்கறதுக்கே கண்கொள்ளா காட்சியாக இருக்குமா.
அப்படி கையெடுத்து கும்பிட தோணும்.
இப்போ வளர்ந்துருக்கு, ஓடி வளர்ந்துருக்கு ஒரு சான் முடி.
ஆ சரி. முடி
இந்த ஒரு சாணு முடியும் கொண்டுட்டு போய் பியூட்டி பார்க்கு போகிறாங்க.
அதை ஏன் ஒரு சாணம் கொண்டுக்கிட்டு போகிறாங்க?
அந்த ஒரு சாணு முடியை கரெக்டாக கட் பண்ணி அது என்னது அடிக்காங்க,
ஆமாம், அப்படி அப்படி
ஸ்ப்ரே கலரிங் பண்ணிட்டு ஹீட்ரு போட்டு கலரிங் பண்ணிட்டு ஸ்ட்ரைட்னிங் பண்ணிட்டு கேர்லிங் பண்ணிட்டு ஸ்மூத்னிங் பண்ணிட்டு வருவோம்.
ஸ்ப்ரேவா, ஹீட்ரு ஹீட்ரு. ஆ ஆ ஆ ஆ ஆ அப்பா ஒரு தலைக்கு என்னமெல்லாம் பண்ண வேண்டியது இருக்குன்னு பாரு.
ஆப் இங்கே பாருங்க, அப்பயும் நிற்கிதான் நாய் வால் மாதிரி தான் இருக்கு, நிமித்த முடியாம.
சரி.
அதாவது அப்போ அந்த ஒரு சாணு முடியை பியூட்டி பார்க்கு கொண்டுட்டு போகிறா, அதை சரி பண்ணுறதுக்கு.
ஆமாம். சரி. ஆமாம், அழகுபடுத்துறதுக்கு.
அப்படி அந்த காலம் அப்படி, இந்த காலம் இப்படி.
அப்படி இப்படி.
அப்போ தலையில் இந்த கஞ்சியும் தூக்கி வச்சு பிள்ளையும் தூக்கி கக்கத்தில் வச்சுக்கிட்டு ஏந்தும் பிள்ளை இடுக்கும் பிள்ளை.
ஆமாம், இடுப்பில் வச்சுக்கிட்டு. ஆ ஏந்து பிள்ளை இடுக்கு பிள்ளைன்னா எப்படி?
ஆமாம், ஏந்தும் பிள்ளை இடுக்கும் பிள்ளைன்னா இந்த அம்மாளுக்கு வயத்தில் ஒரு ஆறு ஏழு மாதம் உண்டா இருப்பா, இடுப்பில் ஒரு வயசு பிள்ளை இருக்கும் பார்த்துக்கோ.
ஒரு பிள்ளை இடுப்பில். ஆ ஆமாம். சரி.
அப்போ ஏந்தும் பிள்ளை இடுக்கும் பிள்ளை, ஏந்தும் பிள்ளை இடுக்கும் பிள்ளையும் எடுத்துக்கிட்டு காட்டுக்கு வந்து அந்த தூக்கு சட்டியை கொண்டு அந்த ஆலமரத்தில் தொங்க போட்டுட்டு இந்த அம்மா களை பறிக்க போவாளாம்.
பாய் பிள்ளை கை பிள்ளை. ஆமாம். ஆ போட்டுட்டு. சரி.
நாற்று நட்டு களை பறிக்கும் போது பிள்ளையும் பாரு, அப்போ போடுற புள்ள இவ களை பறிச்சுட்டு வெளியே வரையில மட்டும்தான் இந்த புள்ள வந்து என்ன செய்யும், ஆ அம்மான்னு அழுமா.
ஆ ஆ ஆ ஆ அழுமா அழுகுரல் கொடுக்கும்.
அதுக்கு இடையில அழாது.
அதுக்கு முன்னாடி எல்லாம் வயிறு முட்டை.
அப்போ உச்சியை பாப்பாளாம், ஏட்டியோ ஏட்டி ஏட்டி ஒன்றுக்கு வந்துட்டுட்டி.
ம் ம் என்ன? ஆ ஏ ஒன்றுக்கா?
ஆ ஏய் ஊரு கட்ட புள்ள மணி ஒரு மணி ஆயிருச்சுட்டி.
அந்த அந்த ஓரமாக போயிருக்குப்பா. ஆ ஆலமரத்தை ஆலமரத்தை ஒரு மணியா? நல்ல வேலை, நல்லா சொல்லுங்க திருத்தமா.
ஆ அப்போ மணி ஒன்று நான்.